பொறுப்பிலே பிறந்து தன்னின் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்த ஓரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழின் ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலை நிமிர் தமிழே உயிர் தமிழாலயம் சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கியும் தமிழரங்கம் இது சாதனையாளர்களின் சங்கமமாகவும் மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும் தமிழினை வளர்த்துக் கொண்டிருக்கும் தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டே தமிழால் இணைந்து தமிழை நேசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டே தமிழாலயத்தின் சிறார் களம் இன்று நானூற்று பத்தொன்பதாம் நாளின் ஒரு சிறந்த சாதனையாளராக இலங்கையிலிருந்து நம்முடன் இணைந்திருக்கும் அபிஷனா மாணவியை வருக வருக இருக்கரம் குறித்து வரவேற்று குழந்தையானவர் இன்று கதை கூறுவதற்காக நம்முடன் இலங்கையிலிருந்து இணைந்திருப்பதால் நேரம் காலம் கருதி உடனடியாக நிகழ்விற்கு செல்கின்றேன். அபிஷனா, நீ உடனடியாக உன்னுடைய நிகழ்வை துவங்குவோம்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு ஒரு கதை ஒன்றை கூற வந்துள்ளேன். எல்லோரும் நல்லா காது கொடுத்து கேளுங்க. ஒரு ஊரில ஒரு அம்மாவும் பொண்ணும் வாழ்ந்து வந்தனரா. அம்மாவோ மிகுந்த கஷ்டத்தில் இருந்தார். மிகுந்த கஷ்டத்துடன் தான் பிள்ளையை பாடசாலையில் படிக்க வைத்தார். அவளும் நன்றாக கல்வி கற்று கெட்டிக்காரியாக இருந்தாள். ஒரு நாள் மழை சோன்று பொழிந்தது. இதை கண்ட அவள் ஓடிச் சென்று மழையில் நனைந்தாள். அப்பொழுது வானில் அவள் பார்க்கும்போது ஒரு ஏழு வண்ண வான வானவில் நிறத்தில் ஒரு பூ மாலை ஒன்று நிலத்திற்கு விழுவதைக் கண்டு அவள், என்னடா இது, மாலை பறக்கிறது என்று ஏக்கத்துடன் பார்த்தாள். பின்னர் மாலை அவள் அருகில் வந்தவுடன் அவள் சற்று விலகிவிட்டாள். மாலை அவள் அருகில் விழுந்தது. சட்டென்று என்ன அதிசயம், மாலை ஒரு இறக்கையுள்ள பெண்ணாக மாறிவிட்டது. இதை கண்டவள், நீங்கள் யார், நீங்கள் எப்படி இந்த மாலையில் இருந்து வந்தனீர்கள் என்று அவள் பயத்துடன் கேட்டாள். அதை கண்ட அந்த பெண், சிறுமியே, நான் தான் தேவலோகத்தின் அரசி, அதாவது நான் தேவதை, உன் அம்மா, நான் உன்னை அழைத்துச் செல்வதற்காக வந்துள்ளேன் என்று அவர் கூற, இதை கேட்ட சிறுமியோ வியப்படைந்து விட்டாள். நான் உங்கள் மகளா? நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு விட்டீர்கள். நான் உங்கள் மகள் அல்ல, இந்த வீட்டு பிள்ளை என்று அவள் பணிவுடன் கூறினாள். இதை கேட்ட தேவதை, சிறுமியே, நீ என் மகள், அதை நான் நிரூபிக்கின்றேன் என்று நடந்த கதையை கூறினார். அன்றொரு காலம் தேவலோகத்தில் நீ அங்கு பிறந்தாய். நீ பிறந்தவுடன் நாங்கள் உங்கள் தேவலோகத்தில் பெரிய கொண்டாட்டம். இந்த பூமியை காப்பது எது? ஓசோன் படை அல்லவா? எங்கள் தேவலோகத்தை காப்பது எது? மாசோன் படை. மாசோன் படையினோ படையில் அதாவது ஒரு அரசிக்கு பிள்ளை பிறக்கும் போதுதான் அது பலவீனமடையும். அன்றுதான் அசுரர்கள் தாக்கினார்கள். நானும் உன்னை என்ன செய்வதென்று தெரியாமல் தூக்கி கொண்டு பறந்து சென்றேன். அப்பொழுது நான் அவர்களிடமிருந்து மறைந்து மறைந்து பறந்து வந்து பூலோகத்தை அடைந்தேன். அங்கு நான் பறந்து வந்த போது ஒரு காட்டின் அருகில் ஒரு சிறிய வீட்டை கண்டேன். அங்கு ஒரு பெண் இருப்பதை நான் கண்டேன். உடனே பறந்து வீட்டினுள் சென்று யாராவது உள்ளீர்களா என்று கூக்குரலிட்டேன். அப்பொழுது அந்த பெண், யார் நீங்கள், எதற்கு வந்துள்ளீர்கள் என்று கேட்டுக்கொண்டு வெளியே வந்தார். நான் உடனே ஏன் உன்னை அவர் கையில் வழங்கிவிட்டு கூறினேன், தயவு கூர்ந்து சில வருடங்கள் இவளை நீங்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டு நான் மிகுந்த விரைவாக பறந்து சென்று தேவலோகத்தை அடைந்தேன். அங்கு அசுரர்களோ அனைத்து இடங்களையும் அழித்துக் கொண்டிருந்தார்கள். நானோ தேவலோகத்தின் அரசி அல்லவா? உடனே என் மந்திர கோலை எடுத்து அவர்களை தாக்கத் தொடங்கினேன். தாக்கினேன் தாக்கினேன். ஆனால் அவர்களோ பெரிய படை. எங்கள் தேவலோக படையினர் மிகுந்த பலவீனம் அடைந்து விட்டார்கள். நானும் என்னால் முடிந்தவரை அவர்களை எதிர்த்தேன். ஒரு வழியில் நான் வெற்றி கொண்டேன். பின்னர் என் இறக்கைகளுக்கு காயம்பட்டு விட்டது. அதனால் என்னால் பறக்க முடியாது. அதனால் மீண்டும் பூலோகத்தை வந்தடைய முடியவில்லை. என் இறக்கைகளுக்கு சரியாகுவதற்கு ஒரு மூன்று நான்கு வருடங்கள் எடுத்தன. அதாவது உனக்கு ஒரு இப்பொழுது ஒரு ஆறு வயது உள்ளது. ஆனால் நான் உன்னை விட்டு சென்று ஆறு வருடங்கள். எங்கே உன் அம்மாவை அழை, அவரிடமே நீ கேட்டுப்பார், நான் யார், உன் அம்மாவா இல்லையா என்று. உடனே அவள், அம்மா அம்மா எங்கே உள்ளீர்கள் என்று கூக்குரலிட்டு அழைத்தார். அவரும் என்ன செல்லமே, என்ன நடந்து விட்டது என்று பதறி அடித்து ஓடி வந்தார். தேவதையை கண்டவுடன் அவர் ஏக்கத்துடன் நின்று, ஏன் நின்று விட்டீர்கள் அம்மா, என் அருகில் வாருங்கள் என்றார்.
அதை கண்ட அவர், உன் உண்மையான அம்மா வந்து விட்டார், நீ இப்பொழுது செல்ல வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று நான் நினைக்கின்றேன் என்று அவர் கூற, கேட்ட அவள் கண்களில் கண்ணீர் சொரியத் தொடங்கின. உங்களை விட்டு என்னால் செல்ல இயலாது என்றாள். அப்பொழுது தேவதை கூறினார், செல்லமே, எங்கள் தேவலோகத்தில் தற்பொழுது இளவரசியான நீ முடிசூட்ட வேண்டிய நேரம் வந்து விட்டது. அப்பொழுதுதான் உங்கள் மாசோன் படைக்கு இன்னும் கொஞ்சம் பலம் கூடும் என்று கூறி என்னை வா, என்னுடன் வா என்றார். அவள் கூறினாள், எனக்குத்தான் இறக்கையிலே, நான் எவ்வாறு வாருவது என்றாள். அவர் கூறினார், நீ வா, நான் உனக்கு கூறுகிறேன் என்று கட்டியணைத்து அழைத்துச் சென்றார். அவளின் வளர்ப்பு தாயை கண்டு கண் சொரிந்து கண்ணீர் சொரிந்து கொண்டே அவள் வானில் பறந்தாள். ஒரு வழியாக தேவலோகத்தை சென்றடைந்தாள். அங்கு ஆஹா, என்ன அழகான இடம், பூலோகத்தை விட மிகுந்த அழகாக உள்ளது. என்ன இதுவா தேவலோகம், ஆஹா அருமையாக உள்ளது என்று தன் உண்மையான தாயிடம் கூறினாள். அவரும் தக்க தருணம் வந்துவிட்டது, நீ இப்பொழுது முடிசூட வேண்டிய நேரம் என்று கூறிவிட்டு அவளை அழைத்து அரண்மனைக்குள் சென்றார். அங்கு அவளுக்கு கோலாகலமாக முடிசூட்டும் விழா நடைபெற்றது. என்ன ஆச்சரியம்! முடிசூடியவுடன் அவள் கையில் ஒரு மந்திர கோலும் அவள் பின்னால் ஒரு இறக்கையும் முளைத்து விட்டன. அவளுக்கு ஒரே ஆனந்தம், ஆனாலும் கவலை. என்ன ஆயிற்று, என்ன ஆயிற்று, ஏன் கவலை என்று கேட்டார். நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் கோபப்படாதீர்கள் என்று கேட்க, நான் ஏன் கோபப்பட வேண்டும் என்று கேட்க, அந்த தேவதை கேட்க உடனே அந்த சிறுமி, அம்மா, என் வளர்ப்பு தாயை நான் இங்கே அழைத்து வர முடியுமா என்று கேட்க, நிச்சயம், உன்னை இத்தனை வருடங்கள் பத்திரமாக தன் குழந்தை போன்று பாதுகாத்து வந்தார் அல்லவா, நீ நிச்சயம் அழைத்து வரலாம் என்றார். இவள் உடனே பறந்து சென்று பூலோகத்தை அடைந்தாள். அங்கே ஒரு மூலையில் அவளின் வளர்ப்பம்மா அழுது கொண்டிருந்தார். அம்மா, அம்மா என்றாள். அவருக்கு ஒரு உற்சாகம் வந்தது. என்ன என்று திரும்பி பார்த்தாள். அவள் நிற்பதைக் கண்டார். என் செல்லமே என்று ஓடி சென்று கட்டி அணைத்தார்.
அவர் கூறினார், நீங்கள் என்னுடன் தேவலோகத்திற்கு வந்து விடுங்கள் என்று கூற, நான் எவ்வாறு வருவது, நான் பூலோகத்தில் பிறந்தவள், எவ்வாறு தேவலோகத்தில் வருவது என்று கேட்க, உடனே அவள் கூறினாள், நான் என் அம்மாவான தேவலோகத்தின் அரசியிடம் கேட்டுவிட்டேன், அவரும் சம்மதம் கூறிவிட்டார், நீங்கள் வரலாம் என்றார். நான் எவ்வாறு உன்னுடன் வருவது என்று கேட்க, அவளும் தன் மந்திர கோலை அசைத்து ஒரு அழகான பறக்கும் வாகனத்தை உருவாக்கினாள். அதில் அவளின் வளர்ப்பு அம்மா ஏறினார். வாகனமோ தேவலோகத்திற்கு சென்றது. அவளும் அதனுடன் சேர்ந்து பறந்து சென்றாள். அங்கு சென்றவுடன், எங்கள் இளவரசியை பத்திரமாக காத்து கொன்ற உங்களுக்கு மிக்க நன்றி என்று அங்கிருந்த அனைத்து மக்களும் கோலாகலத்துடன் அவரை வரவேற்றனர். அவரும் மிகுந்த சந்தோஷத்துடன் அங்கு வாழ்ந்து வந்தார். அந்த சிறுமிக்கும் தன் உண்மையான அம்மாவும் வளர்ப்பு அம்மாவுடனும் மிகுந்த சந்தோஷத்துடன் தேவலோகத்தில் வாழ்ந்து வந்தாள். இக்கதையின் மூலம் நீங்கள் என்ன அறிகிறீர்கள்? நன்றி மறக்கவே கூடாது. அந்த வளர்ப்பு அம்மா என்ன கடனிற்கு வளர்த்தார்? என்ன அதில் கிடைத்தது? அவர் வளர்த்ததால் அவருக்கு ஒரு நன்மை கிடைத்தது. அச்சிறுமியோ தன் உண்மையான ரூபத்தை கண்டவுடனும் தன் அம்மாவை மறக்காமல் அழைத்துச் சென்றுள்ளார். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன் நான். நன்றி, வணக்கம்.
அபிஷனா,
ஓமம்மா.
காலதாமதமாக வந்தாலும் அழகா கதை சொல்லிட்டு, கதையே சொல்றதை விட அந்த கதாபாத்திரத்தோட இணைஞ்சு அழகா ஓடி நடந்து அதுக்கேத்த மாதிரி குரலை மாத்தி சொன்ன இல்லையா, ரொம்ப சிறப்பு. என்னன்றி கொன்றார்க்கு உய்வேண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இந்த திருக்குறள் தெரியுமா அபிஷனாவுக்கு?
ஓமம்மா.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த திருக்குறள் தெரியுமா?
ஓமம்மா.
சரி, நாம இந்த கதையில இருந்து என்ன கத்துண்டோம்? அபிஷனா சொன்ன கதையில இருந்து என்ன நம்ம கத்துண்டோம்?
நன்றி மறக்காம இருக்கிறேன்.
நமக்கு ஒருத்தர் சின்ன உதவி செஞ்சா கூட அந்த உதவி நம்ம என்ன செய்யக்கூடாது? மறக்க கூடாது.
மறக்க
நமக்கு வந்து வசதி வந்துருத்தே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பொண்ணு தேவலோகத்துல போய் சுகமா சந்தோஷமா இருந்தா, வளர்ப்பு தாயை மறந்திருந்தா அவ வந்து அந்த பொண்ணு வந்து மரிய நன்றிக்கு நன்றி மறந்த பொண்ணா இருப்பா இல்லையா? ஆனாலும் நமக்கு வந்து மேல போயும் நம்ம நல்ல வசதியாகிறோம். ஆகோ இதெல்லவோ தேவலோகம், என்ன அழகா பேசியிருக்கே தெரியுமா அபிஷனா? உங்க காணொலியில நீ பாரு, ரொம்ப சிறப்பா பேசியிருக்கிறீங்க. இதெல்லவோ தேவலோகம் என்று நினைத்து அங்கிருக்கும் அத்தனை மக்களும் அவளுக்கு கரகொலி கொடுத்து அந்த பெண்ணை ஒரு மகாராணியாக சட்டப்படி முடியரசு கட்டி நம்முடைய இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசாக எடுத்துக்கொண்ட பொழுதும் தன் பெற்ற தன்னுடைய உண்மையான அம்மாவிடம் கேட்கிறாள், என்னை இத்தனை நாட்களாக வளர்த்த என்னுடைய அம்மாவிற்கு இந்த தேவலோகத்தில் இடம் வேண்டும்.
நன்றி
இந்த இடத்திற்காக அவள் போராடி தன்னுடைய வளர்ப்பு தாயையும் தன்னுடைய பெற்ற தாயையும் தன்னுடனே கொண்டு வந்து சிறப்பானதொரு கதையாக கதாபாத்திரத்தோடு தன்னையும் இணைத்துக் கொண்டு அழகாக ஓடியும் ஆடியும் நெளிந்தும் குரல் பதிவனை ஏற்றும் இறக்கியும் உங்கள் செவிகளை கொஞ்சம் கொடுங்கள் என்று அழகாக கூறி காலதாமதமாக வந்தாலும் கருத்தான முறையில் சிறந்த கருத்தான இந்த கதையினை கொடுத்து முடித்த இந்த தமிழாலயத்தின் சிறார்களத்தின் நானூற்றி பத்தொன்பதாம் நாளின் சிறந்த சாதனையாளர் அபிஷனா மாணவி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இன்னும் நிறைய கதைகளை கூற வேண்டும், நிறைய விருதுகளை பெற வேண்டும், நிறைய மேடைகளை அலங்கரிக்க வேண்டும். சிறப்பானதொரு கதை தேவலோகத்து ராணி, பேரே நம்ம செல்லம் தேவலோகத்து ராணி. பெற்ற அம்மாவையும் வளர்ப்பு அம்மாவையும் ஒரே சேர தேவலோகத்திற்கு அழைத்து சென்ற பெருமைக்குரிய கதையினைக்குரிய மாணவி அபிஷனா அவர்களுக்கு தமிழாலயம் சிறார் நிகழ்வு சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்கள் சார்பாக மட்டற்ற நன்றி மனங்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த தமிழக சிறார்களம் இன்று நடக்குமோ நடக்காதோ என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். இறையருள் ஈசனருள் எப்பொழுது தமிழாலயம் சிறார் களத்திற்கு இருக்கும் என்ற ஒரு ஒரு கடவுளின் நம்பிக்கை பலப்படுத்தும் விதமாக இன்றைய சிறார் நிகழ்வு சிறப்பித்துக் கொடுத்த மாணவி அபிஷனாவிற்கு மற்றொரு முறை பாராட்டுகள் தெரிவித்துக் கொண்டு இந்த நாளை இனிதே முடித்து நாளை அபிஷனாவின் தம்பி அக்ஷரன் வண்ண வண்ண மீன்களுக்காக நம்முடன் இணைவதற்காக பெயர் கொடுத்துள்ள மேல் நாளை அவருடன் சந்திப்போம் என்று கூறி இந்த நாளை முடிக்கிறேன். நன்றி அபிஷனா, நன்றி ஐயா, நன்றி அக்ஷரன். நாளை மீண்டும் சந்திப்போம்.